சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தே நிறுத்தி ஆரா தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவப்பரம்பருடைய திருவருள் கருணையின் காரணமாக சைவ சமய மங்கள சடங்குகள் வரிசையிலே ஏடு தொடக்குதல் என்று சொல்லப்படுகிற வித்தியாரம்பம் பற்றி இந்த வேளையிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். இந்த மண்ணிலே ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை தன்னுடைய பருவமடைந்து வளர்ச்சி அடைகிறது. இந்த வாழ்வியல்லை ஒரு குழந்தைக்கு கல்வியானது முக்கியமாக இருக்கிறது. கல்லாதவர்கள் முகத்திரண்டு புண்ணுடையார் என்று அங்கே நாலடியாரிலே சொல்லுகிறது. ஒருவர் வாழ்வியல்லே கல்வி அறிவோடு உயர்ந்திருக்க வேண்டும், கல்வியோடு செல்வம் இருக்க வேண்டும். அந்த கல்வியை பெறுவதற்காக ஒரு குழந்தை அந்த கல்விக்காக ஆரம்பிக்கிற அந்த நாள் வித்தியாரம்பம் என்று சொல்லப்படுகிறது. வித்தியா என்பது அந்த கல்வியை பெற்றுக்கொள்ளுகிற, அந்த கல்வியை தொடங்குகிற, ஆரம்பிக்கிற நாளாக நாங்கள் இந்த வித்தியாரம்பம் என்று சொல்லப்படுகிற நாளை பார்க்கிறோம். ஏடு தொடக்குதல் என்ற சொல்மரபு எங்களுடைய வாழ்வியலை ஒரு மரபாக இருக்கிறது. கல்வியை தொடங்குதல் என்பது இதனுடைய பொருளாக இருக்கிறது. முற்காலத்திலே ஓலையாலான ஏட்டில் எழுதியே கல்வியை கற்றிருக்கிறார்கள். குருகுல கல்வி மரபு, அந்த கல்வியிலே எங்களுடைய மூதாதையர்கள் ஓலை சுவடிகளிலே அங்கு எழுத்தாணியினால் எழுதி கல்வியை கற்றிருக்கிறார்கள். அதனால் முதலில் கல்வியை ஆரம்பிக்கும் போது ஏடு தொடக்குதல் என்று சொல்வது வழக்கமாகிவிட்டது. எதில் எழுதி கல்வி கற்றார்களோ அந்த ஏட்டிலே கல்வியை ஆரம்பிக்கிற தொடக்கிற நாள் என்பதனால் அது ஏடு தொடக்குதல் என்ற சொல் மரபாகி அது ஒரு வழக்கமாகிவிட்டது. இக்காலத்தில் எங்களுடைய தற்காலத்திலே நாங்கள் ஏட்டுக்கு பதில் வெள்ளை தாள்களிலே எழுதி கற்கிறோம். பேனா மையினாலே பென்சிலினாலே வெள்ளை தாள்களிலே எழுதி கற்கிறோம்.
ஆனால் இந்த ஏடு தொடக்குதல் என்ற எங்களுடைய சைவ வாழ்வியல் சார்ந்த இந்த மரபை நினைவுபடுத்துவதற்காக, அதனுடைய தொடக்கத்தை நாங்கள் தொடங்குவதற்காக ஏடு போன்ற அமைப்பில் வெள்ளை கடதாசி மட்டையிலே தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களை அச்சிட்டு அதில் ஏடு தொடக்கும் வழக்கம் இக்காலத்தில் நடைமுறையில் உள்ளது. இன்றைக்கு ஓலை சுவடிகளை பெற்றுக்கொள்வதில் உள்ள சில இடர்பாடுகள் காரணமாக அது இன்றைக்கு வழக்கத்திலே இல்லாது ஒளிந்து போயிருப்பதன் காரணமாக நாங்கள் அந்த மட்டையிலே அகர எழுத்துக்கள், தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களை நாங்கள் அச்சிட்டு அந்த அட்டையை ஏடாக கொண்டு ஏடு தொடக்குதல் என்று சொல்லப்படுகிற நிகழ்வை நாங்கள் குழந்தையினுடைய வாழ்வியலே ஆரம்பிக்கிறோம். ஒரு குழந்தை மண்ணிலே பிறந்து அந்த குழந்தைக்கு எப்போது ஏடு தொடக்க வேண்டும் என்றால் மூன்று அல்லது ஐந்து வயதில் கல்வியை தொடக்க வேண்டும். மூன்று வயது நிரம்பிய பின் அல்லது ஐந்து வயதிலே இந்த கல்வியை தொடக்க வேண்டும். இந்த ஏடு தொடக்குவதற்கு எப்போது உகந்த நாள் என்று பார்க்கின்ற பொழுது நவராத்திரி இறுதி நாளான விஜயதசமி அன்று அல்லது தைப்பூசம் ஏடு தொடக்குவதற்கு உத்தமமான, மிக மிக உத்தமமான ஒரு அற்புதமான இறை சக்தி மிக்க ஒரு நாளாக பார்க்கிறோம். இந்த வாழ்வியல்லே குழந்தைக்கு ஏடு தொடக்குகிற பொழுது அந்த நவராத்திரியிலே வருகிற விஜயதசமி நன்னாள், தை மாதத்திலே வருகிற தைப்பூச நன்னாள். அங்கே விஜய விஜயதசமி நன்னாள் அங்கே கல்வி செல்வம் வீரம் மூன்றையும் நினைத்து வழிபாடு செய்கிறோம். அங்கே துர்க்கையானவள் மகிஷாசுரனை விரதம் செய்த நன்னாள். இந்த தைப்பூசம் என்பது இந்த பிரபஞ்ச உற்பத்தியினுடைய தொடக்க நாள், உத்தராயணத்தினுடைய முதல் நாள், அந்த பூச நட்சத்திர நாள். அங்கே பூச நட்சத்திரமும் கூடி அந்த நன்னாள் தை ஏடு தொடக்குவதற்கு உகந்த நாள் என்று, மிக மிக உன்னதமான நாள் என்று சொல்லுகிறார். இந்த இரண்டு நாட்களிலும் ஏதாவது தடைகள் வந்து நாங்கள் ஏடு தொடக்க தவறிவிட்டோம் என்றால் தை முதல் ஆனி மாதம் முடியவுள்ள அந்த உத்தராயண புண்ணிய காலம், நாங்கள் வருடத்தை இரண்டாக பிரிக்கிறோம். உத்தராயணம், தட்சணாயனம். சூரியன் வடக்கு நோக்கி செல்லுகிற காலம் அந்த உத்தராயண காலம். அந்த உத்தராயண காலம் என்பது தை முதல் ஆனி மாதம் முடியவுள்ள காலம். அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் சுபமுகூர்த்தம் பார்த்து ஏடு தொடக்கலாம். அந்த தை முதல் ஆனி வரை உள்ள காலத்திலே ஒரு முக்கியமான நல்ல ஒரு சுப நேரத்திலே அந்த குழந்தைக்கு ஏடு தொடக்குகிற நிகழ்வை நாங்கள் செய்யலாம்.
இந்த ஏடு தொடக்குதலை யார் தொடக்கி வைக்கலாம் என்று எங்களுடைய சடங்கு சாஸ்திரம் சொல்லுகிறார். அந்த ஏடு தொடக்குதல் நிகழ்வு ஒரு உத்தம நல்லாசிரியர், வாழ்வியலே வழிகாட்டக்கூடிய ஒரு குரு, உத்தம நல்லாசிரியர் அல்லது சிவாச்சாரிய பெருமகன், சிவ வாழ்விலே இறை அர்ப்பணமான வாழ்வியல் கொண்டு வாழுகிற ஒரு சிவாச்சாரிய பெருமகன் அல்லது அந்த குழந்தையினுடைய தந்தை ஏடு தொடக்கலாம். இந்த ஏட்டை எங்கே தொடக்கலாம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த ஏடு தொடக்குதல் ஒன்று கோயிலில் அல்லது கோயிலை விரும்பாவிட்டால் அல்லது வீட்டில் இந்த ஏடு தொடக்கல் நிகழ்வினை நாங்கள் செய்யலாம். ஏடு தொடக்குகிற பொழுது இறை அர்ப்பணமாக நாங்கள் அந்த ஏடை தொடக்குகிறோம் அல்லவா, அந்த வேளையிலே கும்பம் வைத்து பூசை வழிபாடு செய்து தொடக்குதலே முறை. ஏடு தொடக்குவதற்கு முன்பாக அந்த பூரண கும்பத்திலே இறை சக்தியை நாங்கள் வழிபாடு செய்கிற அவரவர்க்குரிய அந்த இறை சக்தியை வழிபாடு செய்து சிவபரம்பொருளுடைய அருள் பெற்று நாங்கள் இந்த ஏடு தொடக்குதல் முறை என்று சொல்லப்படுகிறது. இந்த நவராத்திரி விரத காலத்திலே சரஸ்வதி பூசை நடைபெறுகிற அந்த நூலகங்கள், மன்றங்கள், பாடசாலைகள், அந்த நிறுவனங்களிலும் நாங்கள் இந்த ஏடு தொடக்கலாம் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் அங்கே கும்பம் வைத்து இந்த நவராத்திரி விரத காலத்திலே இறை சக்திக்குரிய பூசை வழிபாடுகள் நடைபெறுவதன் காரணமாக அந்த இடங்களிலும் ஏடு தொடக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஏட்டை எப்படி நாங்கள் தொடக்க வேண்டும், அந்த முறையை இந்த இடத்திலே சிந்திக்கலாம். அந்த ஏடு தொடக்குவதற்காக அந்த குழந்தை அங்கே அகத்தூய்மை புறத்தூய்மை, அங்கே தோய்த்துலர்ந்த ஆடை அணிந்து சிவசின்னமாகிய திருநீறு அணிந்து உருத்திராட்ச மாலை அணிந்து அந்த குழந்தையை இறை ஆசீர்வாதத்தோடு, இறை அர்ப்பணமாக சிவ ஆசீர்வாதத்தோடு அந்த குழந்தையை, அந்த பிள்ளையை மடியிலிருத்தி யார் ஏட்டை தொடக்குகிறாரோ, கல்வியை ஆரம்பித்து வைக்கிறாரோ அவர் தன்னுடைய மடியிலே இருத்தி ஏட்டை பிள்ளையினுடைய கையில் கொடுத்து அங்கே அகர முதலான எழுத்துக்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் என்று தமிழ் மொழியிலே இருக்கிறது. அங்கே ஆனா தொடக்கம் அவன்னா வரை உள்ள உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு என்று சொல்லுகிறோம். அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் முதலிலே அகர வரிசையிலே ஆனாவிலிருந்து தொடங்க வேண்டும். உயிரெழுத்துக்கள் தொடங்குகிறோம். அந்த அகர முதலான எழுத்துக்களை சொல்லி அங்கே வள்ளுவரும் சொல்லுகிறார், அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்கே உலகு என்று சொல்லுகிறார். அந்த அகர முதலான எழுத்துக்களை சொல்லிக் கொடுத்தல் வேண்டும்.
பின்பு அந்த தட்டத்திலே பரப்பப்பட்டுள்ள அந்த பச்சை அரிசி, சிவப்பு சிவப்பு பச்சை அரிசி, அந்த பச்சை அரிசியிலே பிள்ளையினுடைய விரலை பிடித்து அந்த குழந்தையை எழுத்தாணை பிடித்து எழுத இருக்கிற கை இருக்கிறது அல்லவா, அந்த பிஞ்சு விரல் பிடித்து அந்த குழந்தையினுடைய விரல் பிடித்து அந்த பச்சை அரிசியிலே எழுதுவித்தல் வேண்டும். அகர எழுத்துக்களை எழுத வேண்டும். ஆனா ஆவன்னா அந்த நல்லாசிரியர் அல்லது சிவாச்சாரியர் அல்லது அந்த குழந்தையினுடைய தந்தை அங்கு அந்த எழு அரிசியிலே எழுத்தை எழுதுவிக்க வேண்டும். இந்த ஏடு தொடக்கல் நிகழ்வு நிறைவு பெற்ற பிற்பாடு அந்த ஏட்டை தொடக்குகிற வித்தியாரம்பம் செய்து வைக்கிற குருவுக்கு நாங்கள் தட்சணை கொடுக்க வேண்டும். தானமும் தர்மமும் எங்களுடைய வாழ்வை உயர்விக்கும் என்பார்கள். அந்த தானங்களிலே குரு தட்சணை என்பது முக்கியமாக இருக்கிற நல்ல குருநாதர் வாய்க்கப்பெற வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் எங்களிடத்தில் இருக்கிற அஞ்ஞானம் அகன்று மெஞ்ஞான ஒளி கிடைக்க வேண்டும். வாழ்வியலுக்குரிய நல்ல வழிபடுத்தல் கிடைக்க வேண்டும். அதற்கு குரு ஆசீர்வாதம் முக்கியமாக இருக்கிற அந்த குரு தட்சணையும் தானமும் கொடுக்கும் வழக்கம் உண்டு. அந்த ஏடு தொடக்குகிற குருவுக்கு நாங்கள் தட்சணை கொடுக்கிறோம், பணம் கொடுக்கிறோம். அங்கே தானமாக அரிசி, காய்கறிகள், அங்கே வஸ்திரம் போன்றவற்றை, வேட்டி ஆடைகளை அந்த குருவுக்கு கொடுப்பது வழக்கம். இது ஏன் செய்கிறோம் என்றால், இந்த ஏடு தொடக்கல் வித்தியாரம்பம் கல்வியினுடைய ஆரம்ப நாள் இந்த சுப நாளிலே சுப நேரத்திலே ஏன் பார்த்து செய்கிறோம் என்றால், மேன்மையும் உண்மை பயனும் கல்வியினூடாக அடைய வேண்டும். ஒருவர் கல்வியிலே உயர்ந்தால்தான் மேன்மையும் உண்மை பயனும் சமூகத்திலே உயர்ந்தவராக வாழ்வியல்ல நல்லது தீயதை பகுத்தாராய்ந்து வாழுகிற பக்குவம் ஏற்படுகிறது என்பதை, அந்த உண்மையும் மேன்மையும் அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த சுப நாளிலே ஏடு தொடக்கல் நடைபெறுவது ஒரு மரபாக இருக்கிறது. இந்த நவராத்திரி நன்னாளிலே, இந்த விஜயதசமி நன்னாளிலே ஏடு தொடக்குகிறோம். அதுபோல தைப்பூச நன்னாளிலே ஏடு தொடக்குகிறோம். இந்த குழந்தை கவின்கலைகள் என்று சொல்லப்படுகிற அந்த கலைகளை ஆரம்பிப்பதும் இந்த விஜயதசமி நன்னாள், தைப்பூச நாள் சிறந்த நாளாக இருக்கிறது. ஒரு குழந்தையினுடைய வாழ்வியல்லே கல்வி முக்கியமாக இருக்கிறது. அந்த கல்வியை தொடங்குகிற நாள் வித்தியா என்று சொல்லப்படுகிற அந்த கல்வியை ஆரம்பிக்கிற வித்தியாரம்பம் நாள் அந்த குழந்தையினுடைய வாழ்வியல்லே முக்கியமான நாள். சுப நேரம் பார்த்து நல்லாசிரியர் சிவாச்சாரிய அல்ல தந்தையின் மூலம் நாங்கள் ஏடு தொடக்கி அந்த குழந்தையை இந்த மண்ணிலே உயர்வடைய செய்வதற்காக இந்த நிகழ்வை செய்கிறோம். இந்த நிகழ்வு சைவ வாழ்வியலே ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது. இன்றைய இந்த பொழுதிலே ஏடு தொடக்குதல் பற்றி நாங்கள் சிந்தித்திருந்தோம். இன்னும் ஓர் ஒளிப்பதிவிலே அந்த குழந்தையினுடைய அந்த பல்லு கொழுக்கட்டை கொட்டுதல் என்று சொல்லப்படுகிற அந்த சமய சடங்கை நாங்கள் சிந்திக்கலாம் என்று இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் சிவபரம்பொருளுடைய திருவருள் கடாட்சம் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.